வணக்கம் மக்களே, நான் உங்க Namakkal Nathi. ஒரு நாளைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நிமிடமாவது சிரியுங்கள். அந்த நாளும் உங்களுடைய அன்பு உறவுகளும் மிக மகிழ்ச்சியுடன் இருக்க இன்றைய தினம் மனு தர்மம் சொல்லக்கூடிய விஷயத்தை, கருத்துக்களை நாம் இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம். கோயில் இல்லாத ஊரிலே குடியிருக்க வேண்டாம். இடது கையால் ஆசனம் போடாதே, போட்டால் ஆயுள் குறையும். இடது கையால் எண்ணெய் தேய்க்காதே, புத்திரநாசம் உண்டாகும். இடது கையால் அன்னமிடாதே, செல்வம் அழியும். இடது கையால் படுக்கை போடாதே, இருப்பிடம் சேதமாகும். சோதிடர், குரு, சந்நியாசி, நோயாளிகளுக்கு ஆபத்தில் உதவு, அது உனக்கு புண்ணியம் உண்டாக்கும். ஏழ்மையான சகோதரன் சகோதரிக்கு எப்போதும் உதவு, அது புண்ணியம் சேர்த்து புகழையும் சேர்க்கும்.
ஆ. அதெல்லாம் வேணாம்மா. நான் வண்டி நான் வண்டி வாங்க.
அண்ணன் பசு, அரசு, வில்வம், வேம்பு, அரசமரம், தேர், நெய்க்குடம் இவை எதிரில் குறுக்கிட்டால் வலப்புறம் சுற்றி செல்ல வேண்டும். ஓர் ஆடையுடன் உண்பவனும் ஓர் ஆடையுடன்
ஸ்கூலுக்கு நீங்க ஸ்கூலுக்கு வந்துருங்க, நான் கூட்டிட்டு போயிடுறேன்.
ஓர் ஆடையுடன் உண்பவனும் ஒரு கை தரையில் ஊன்றி உண்பவனும் குடும்பஸ்தன் அல்ல.
நான் எங்க அப்பா வண்டி எடுத்துட்டு வந்துட்டு நான் வந்து நானே வந்து நானும்
கட்டிய கன்றுக்குட்டியின் கயிறை தாண்டக்கூடாது. மலை பொய்கையில் ஓடக்கூடாது. நீரில் தன் உருவம் பார்க்கக்கூடாது.
ஆ. ஆ.
இடது கையில் நீர் அருந்தக்கூடாது. நெருப்பை வாயால் ஊதக்கூடாது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் மனு தர்மம் குறிப்பிடக்கூடிய விடயங்கள்.
பிரச்சனை இல்லம்மா, தைக்கிட்டாரா?
நன்றி, வணக்கம். நான் உங்கள் நாமக்கல்.
கைப்பட்டு.